gv prakash வாங்கிய 1 கோடி அட்வான்ஸ் விஜய் சேதுபதி பணமா? யாரு கழுவி கழுவி ஊத்தினாலும் சரி, gv.பிரகாஷ் வளர்ச்சியை பின்னாலிருந்து இழுக்கவே முடியாது. ஏனென்றால் மனிதர் அப்படி ஒரு லைனப்பில் இருக்கிறார். இசையமைப்பாளராக வெற்றி பெற்ற ஜிவி நடிகராக வெற்றி பெற்றாரா என்றால் சிறிய டவுட்டுடன் லேசாக தலையாட்டி வைக்கும் உலகம். அவர் நடித்த த்ரிஷா இல்லைனா நயன்தாரா பெரும் வெற்றி அடைந்திருந்தாலும் நடிப்பில் அவர் இன்னும் எல்கேஜி பையன்தான். ஆனால் இனிவரும் படங்கள் அவரை நடிப்பிலும் அசுரனாக்காமல் விடாது என்றே நம்புவோம். ரீசெண்டாக பிச்சைக்காரன் வெற்றியை அளித்த டைரக்டர் சசி, மின்சார கனவு படம் எடுத்த ராஜீவ் மேனன், ஈட்டி படத்தை இயக்கிய ravi arasu, பசங்க பாண்டியராஜ் என்று அத்தனை இயக்குநர்களும் பலே கெட்டிக்காரர்கள். அது இருக்கட்டும், தலைப்புக்கு வருவோம். ravi arasu இயக்குகிற படத்தை விஜய் சேதுபதியை வைத்து ஆரஞ்சு மிட்டாய் மற்றும் ரெக்கா படத்தை தயாரித்த கணேஷ் தான் தயாரிக்கிறார். இவரும் விஜய் சேதுபதியும் பள்ளி தோழர்கள். அது மட்டுமல்ல, விஜய் சேதுபதியின் பார்ட்னரும் கூட. ஜிவி பிரகாஷுக்கு இவர் கொடுத்த அட்வான்ஸ் தொகை 1 கோடி கூட விஜய் சேதுபதியின் பாக்கெட்டிலிருந்துதான் என்று ஒரு தகவல் உலவுகிறது. எப்படி இருந்தாலும் வளரும் ஹீரோவை வசதியாக மடக்கிய விஷயத்தில் கணேஷுக்கு ஒரு கைத்தட்டல்.